அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூன் இருபது முதல் ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது மர்மமாய் இருக்கு என முணுமுணுக்கும் மாதம். மீண்டும் உங்களுக்கான இந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். மர்மமாய் இருக்கு என முணுமுணுக்கும் நேரம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே புரிஞ்சிருக்கலாம். இந்த அந்த பாட்டு ஞாபகம் இருக்கும், ஒன்றுமே புரியலை உலகத்தில் மர்மமாக இருக்குது அப்படின்லாம் வர அந்த பாட்டு ஞாபகம் வருது. இவங்களுக்கு புரியாது, என்னமோ நடக்குது, ஒரு கான்ஃபிடென்ட் இருக்காது, கிடைக்குமா கிடைக்காதா தெரியாது, என்னடா அது ஒன்றும் புரியல, ஒரே மறு அதே அதே டயத்தில் டோட்டலாக இந்த எண்டும் கிடையாது, அதெல்லாம் வேஸ்ட்டு, ஒன்றும் கிடைக்காது, இந்த வித்ராவலும் பண்ண முடியல, கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்ல முடியல, ஒரு மாதிரி குழப்பம் எல்லா விஷயத்துலையும். எதுக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படுறீங்களோ, எதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ, எதெல்லாம் விரும்புகிறீங்களோ அதெல்லாம் அப்படி தான் இருக்கும். அது நல்லதா கெட்டதா இப்படிலாம் கிடையாது, கிடைக்குமா கிடைக்காதா கிடைக்காதா தெரியாது, இப்படி ஒரு ஒரு மர்மமாக இருக்குங்க அப்படின்னு அது கூட முணுமுணுக்கும், ஓப்பனாக சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இப்போ சரி வராதுன்னா சரி வராதுன்றலாம், சரி வரும்னா சரி வரும்ன்றலாம், ஒன்றும் ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாதப்ப அது முணுமுணுக்க வரும், ஆனால் வராது அப்படிங்கிற மாதிரி பேசுகிற மாதிரி தான் இருக்கும். அப்படியே அதனால தான் முணுமுணுக்கும் மாதம். ஏன்னா எய்த்தாப்பில் முணுமுணுக்கிறது யார் முணுமுணுப்பா? எய்த்தாப்பில் டேரிங்காக அவங்கள்ட்ட பதில் சொல்ல முடியாதவங்க தான் முணுமுணுப்பாங்க. அவங்க சொல்கிறது பிடிக்கல, அவங்க சொல்கிறது நம்மளுக்கு ஒத்து வரல. இதே ஈக்குவலாக உள்ளவங்க கீழே உள்ளவங்கன்னாங்க பேசிடுவீங்க. உங்களுக்கு மேலே உள்ளவங்க அவங்களால நன்மை அடைஞ்சிருக்கீங்க, இல்லை அதிகாரத்தில் உள்ளவர்கள் அப்படிங்கிறப்ப அங்கே வந்து முணுமுணுக்கிற மாதிரி பண்ணுவீங்க. அந்த மாதிரி தான் இந்த மாதம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அதை அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு எட்டாம் இடத்தை விதி வலுக்கிறார்.
எட்டாம் இடம் அழுக்குது, அதெல்லாம் பார்க்கணும். ஸோ அது எட்டாம் இடம் பாதிப்பை ஏற்படுத்தும். உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாயே ஆறாம் இடத்ததிபதியாக போய் பத்துல உட்கார்ந்துருக்கார். அப்ப தொழில் வேலை ரீதியாக பயங்கர மன உளைச்சல், பிரச்சனை, மரியாதை குறைவு. அங்க ஒரு செவ்வாய் இல்லை, ரெண்டு செவ்வாய் இருக்கிறார். அது எப்படி சார் ரெண்டு செவ்வாய் அப்படின்னா நிழல் செவ்வாயான கேதுவும் அங்க இருக்கிறார். அப்ப தொழில் வேலை ரீதியா பைத்தியம் முடிச்சிரும் போல இருக்கேன்னு அதான் ஒரே மர்மமா இருக்கு. ஒன்றும் புரியலங்க, என்ன நடக்கும்னு தெரிலங்க. அது கிடைக்கணும்னு சொல்ல முடியல, கிடைக்கலன்னு சொல்ல முடியல, பிடிக்குதுன்னு சொல்ல முடியல, பிடிக்கல, வருமா வராதா, எதுவுமே புரியலங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை தான் இருக்கும். அண்டு செவ்வாயும் அந்த கேதுவோட இணையிறது, கேது ஆராய்ச்சி குணத்தை கொடுக்கும். மைண்டு சும்மாவே இருக்காது. உங்கள் லக்னாதிபதி கேதுவோட இணையிறப்ப பொதுவாக உங்கள் லக்னாதிபதியை தனிப்பட்ட இதை எடுத்தால் மோடுமுட்டி வேகம், கோபம் வெடுக்குமீங்க. இது ஒரு பெண் செவ்வாய்ங்கிறதால தற்காப்புக்காக செய்வீங்க. இதே ஆண் செவ்வாயாக இருந்தால் நான் ஒரு ஆளுன்னு நிரூபிக்க செய்வீங்க. அதாவது மேஷ லக்னம் மேஷ ராசியாக இருந்தால் நான் ஒரு ஆளுன்னு காட்ட மற்றவங்களை பயமுறுத்துவாங்க. பட் விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி தன்னை சேஃப்டி, தன்னை தொந்தரவு பண்ணாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. தனக்கு தொந்தரவுன்னா கொத்த வர்றது தேல் மாதிரி அந்த மாதிரி பண்ணக்கூடியது. அந்த செவ்வாயோடு கேது இணைந்திருப்பது மைண்டு பயங்கர ஆராய்ச்சி. நம்மளுக்கு மரியாதை போயிடுமா, வேலையில நிலைப்போமா, வேலை வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குமா, வேலை பறி போயிடுச்சு அடுத்த வேலைக்கு த ட்ரை பண்ணுறீங்க, இல்லை விருச்சிக லக்னம் புதுசாக இப்போ தான் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு இது பண்ண போகிறீங்க, அவங்களுக்கெல்லாம் அப்படியே குழம்பும். ஏன்னா மேஜர் கோள்களான சனி பகவான் அண்டு குரு ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இல்லை. பட் ராகு கேது பரவாயில்ல, நாலு பத்தில் இருக்க, அது ஓரளவு அதிர்ஷ்டம், ஓரளவு நீங்கள் உழைச்சிங்கன்னா அதுக்கேற்ற கூலி கிடைக்கும். ஆனால் அது அது நன்மையா ஓகே பண்ணிடலாமா அப்படின்லாம் ஒரு குழப்பம் வந்துட்டுருக்கும். மற்றவங்க சூழல் தான் பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கோம். ஏன்னா இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கார். முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ஏழாம் இடத்துல ஆட்சி வீட்டுக்கு வந்து உங்களை உங்க ராசியை பார்க்குறாரு. அப்போ மற்றவங்க சூழல் தான் டாமினேட்டாக இருப்பாங்க. நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. மற்றவங்க சூழல் சொல்கிறத கேட்டு செய்யணும். குறிப்பாக எதிர்பாலினர் அதையும் பார்த்துக்கணும். ஏன்னா ஏழுங்கிறது மற்றவங்களை குறிக்கும், சுக்கிரன்கிறது கலத்திரக்காரகன். அவங்கள்ட்டையும் அவங்கள்ட்டெல்லாம் அனுசரித்து போகிறது, இல்லாட்டி விரயம் ஆகிடும். அவங்கள்ட்ட அனுசரிக்கலை, அவங்கள இது பண்ணலை, சரி பண்ணிக்கல, அவங்களோட இணைந்து செயல்படலைன்னாக்கா சிக்கல்கள் ஏற்படும். இந்த எட்டாம் பாவத்தில் யார் இருக்கா? பத்தாம் இடத்துக்கு இருக்காங்க.
உணர்ச்சி வசப்பட்டு இந்த மாதம் எதுவும் முடிவு பண்ணக்கூடாது. வேலையை டகார்னு விடுறது, தடார்னு ஒரு தடாலடி முடிவு, எனக்கு இது ஒர்க் அவுட் ஆகாது, எனக்கு சரி வராதுன்னெலாம் முடிவு பண்ணக்கூடாது. ஏன்னா சூரியன் கிட்டத்தட்ட பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் எட்டாம் இடத்துல தான் இருக்கார். அவர் பத்தாம் இடத்ததிபதியாக போய் எட்டில் மறையிறப்ப தொழில் வேலை ரீதியாக பயம், குழப்பம், மாற்றங்கள், பதவி விலகல், அது மாதிரிலாம் பிரச்சனைகளை அவர் கொடுப்பார். அண்ட் இரண்டு ஐந்து கூடைய தனம் அண்ட் அதிர்ஷ்டத்துக்குரிய அந்த குரு பகவானும் எட்டாம் இடத்துல இருக்கார். குடும்பம் ரொம்ப முக்கியம், குழந்தைகள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு வச்சுக்கணும். கல்யாணம் ஆகலையா பேரு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினச்சிக்கணும். புத்தியை சரியான வழியில ஈடுபடுத்தணும். இல்லாட்டி தேவையில்லாத குதர்க்க வழியில இதெல்லாம் எனக்கு ஒத்து வராதுன்னு நல்ல வாய்ப்புகளை மிஸ் பண்ணுறது, இல்லாட்டி கெட்ட வாய்ப்புகளை வேற வழி இல்லைன்னு செய்யறது. ஏன்னா நான் விருச்சிகத்தை சொல்லியிருப்பேன், நல்ல உச்ச இதில் இருப்பான், ஒரு கம்பெனியோட பெரிய ஆள், இல்லை பெரிய அரசியல்வாதி, பெரிய அளவுக்கு உயர்ந்த பெரிய ஞானி அப்படின்னு பெரிய ஆட்களாகவும் இருப்பாங்க. அதே டயத்தில் ரொம்ப கீழ்நிலை ஆளாகவும் ஜெயிலில் இருக்கிற மாதிரி ரொம்ப மோடு முட்டி ரவுடி, கடைசி காலத்தில் கஷ்டப்பட்டு இறக்குறது, இப்படியெல்லாம் வர மாதிரி வரும். அதனால் தயவு செய்து மெடிடேட் பண்ணிடுங்க. நான் அதனால தான் விருச்சிகத்தை செல்லமாக பைத்தியம்னு சொல்லி திட்டுவேன், மனமற்ற ஆட்கள்மை. நீங்கள் தடாலடி முடிவு எடுக்கக்கூடாது, மெடிடேட் பண்ணிடணும். நான் திட்டுறதால பயந்துட்டு ஐயோ இவர் இப்படி சொல்கிறார், நம்மளும் லைட்டாக அப்படி இருக்கோன்னு மற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க. நம்ம மெடிடேட் பண்ணிக்கணும் பண்ணிக்கணும். அண்டு மற்றவங்க சூழல்கிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாது, சொந்தமாக ஆகும்னு முடிவு எடுக்கக்கூடாது. ஒரு நல விரும்பிகள் சொல்கிறதோட கேட்டு செய்யணும், உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ. ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி எட்டாவது ராசிங்கிறதால உணர்ச்சி வசப்பட்டு தடால் தடான்னு முடிவெடுத்து அது உங்கள் லைஃப்பை நீங்களே கெடுத்துப்பீங்க. இப்போ குரு பகவானும் சரியில்லை, ஐந்து குடையவன் எட்டில் இருக்கான். சனி பகவானும் ஐந்துல இருந்து ஒன்றுமே புரியலன்னு குழம்புறது, என்ன நடக்கும்னு தெரியாதபடி இருக்கும். அதனால கொஞ்சம் கவனம் தேவை. ராகு கேது ஓரளவு வாய்ப்புகள், ஏதோ ஒரு சும்மா இல்லாம ஏதோ ஒன்று நடக்குதுங்க. பெரிய விஷயம் ஒன்றும் பண்ண முடியல, இருந்தாலும் ஏதோ பண்றேன். வேலையை விட்டு வந்துட்டேன், ஆனால் சும்மா இல்லை, இந்த மாதிரி பண்றேன். ஆனால் அது நல்ல வேலை, பெரிய அளவுக்கு சம்பாதிச்சேன். திடீர்னு இப்போ வந்ததால வேற வழி இல்லை, நேரம் சரியில்லை, சின்ன வேலையில இருக்கேன், ஏதோ பண்ணிட்டு இருக்கேன், ஏதோ வருமானம் வருது, அப்படிதான் இருக்கும். அதனால தான் இதெல்லாம் எப்போ விடிவு காலம் வரும், நம்ம எப்போ பெரிய ஆளாவோம்னு குழம்புற மாதிரி தான் இருக்கும். அண்டு புதனும் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்ததிபதி ஒரு ஃபியூ டேஸ்லேயே ஒன்பதாம் இடம் வரார். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா மிராக்கிளை பார்க்க முடியும், கண்டிப்பாக லாபத்தையும் பார்க்க முடியும். ஏன்னா விருச்சிகத்துக்கு அவர் எட்டு பதினொன்று கூடையவன், ஒன்பதாம் இடம் வரப்ப எதிர்பாராம லாபம் நடக்கும். அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும். நல்ல தசாபுத்தியாக இருந்தால் அந்த புதன் அந்த பயிற்சி ஆகி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வர்றப்ப ஆச்சரியம் நடக்கும். அது மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு தான் நடக்கும்.
வெட்டி வேதாந்தம் பேசிக்கிட்டு பெரிய அறிவார்த்தமான பேசி பேசிட்டு நான் ஒரு அப்பா டக்கர், எனக்கு எல்லாம் தெரியும், மற்றவங்க சொல்கிறத நான் ஏன் கேட்கணும், எல்லாத்துக்கும் ஆர்கியூமெண்ட், எல்லாத்துக்கும் இன்னொரு எண்ட் எடுத்துட்டு பேசுறது, அக்செப்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா வம்பு. ஏன்னா ஏழாம் இடம் வலுக்குது, எட்டாம் இடம் வலுக்குது. அப்போ பார்ட்னர், சூழல், அவங்களோட இணைந்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்ட்னர்னா அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், பார்த்துக்கணும். அண்டு சனி பகவானும் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவர் வக்ரம் பெறார். ஐந்தில் சனி பகவான் இருக்கிறப்ப கொஞ்சம் மந்தத்தனம், சோம்பேறி, லேட் பிக்கப்பு, புரியலன்னு சொல்லிட்டு அப்படி இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும். வக்ரம் பெறப்ப திடீர்னு தீவிரவாதி மாதிரி மாறுவீங்க, திடீர்னு அதாவது மாறி மாறி செய்வீங்க. ஏன்னா நான் பல வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்ட்டு. ஸோ அப்போ இந்த சனி பகவான் வக்ரம் பெறுறது பதிமூணு ஏழுக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா மூணு நாலு கூடையவன். உங்கள் முயற்சி சரியான முயற்சியான, அதுக்கு தான் மற்றவங்க கூட்டாளிகளை இணைந்து சூழலோடு இணைந்துலாம் சொல்லியிருக்கேன் பாருங்க. அவங்கள்ட்டெல்லாம் கேட்டுட்டு செஞ்சுக்கணும். தான் தோன்றித்தனமாக செய்யறது, எனக்கு எல்லாம் தெரியும்னு உங்கள் கடந்த காலத்தை நினைக்கணும். ஒரு மிடில் ஏஜில் இருக்கிறவங்கெல்லாம் நம்ம என்னென்ன தவறுகள் பண்ணோம், யாரெல்லாம் சொல்லி எப்படிலாம் பண்ணி அதை கேட்காம செஞ்சோம், இல்லை உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுத்து அதனால் என்னென்ன கஷ்டங்களை சந்திச்சோம்லாம் நினச்சிக்கிட்டு கண்ட்ரோலாக இருக்கணும். அப்போ தான் நல்லது. இந்த சுக்கிரன் முப்பது ஆறுக்கு அப்புறம் வழுக்கிறதால மற்றவங்க சூழலோட ஃப்ரெண்டு பிடிச்சிருங்க, அவங்க அவங்க சொல்கிறத கேட்டுருங்க, உங்கள் மூளையை கலட்டி விட்டுருங்க. ஏன்னா ஐந்து குடைவன் எட்டில் போய் மறையிறான். உங்கள் புத்தியை வச்சுக்கிட்டு அறிவார்த்தமாக பேசிக்கிட்டு நிற்காதீங்க. சூழலோடு இணைஞ்சிக்கிட்டு ரைட்டு ஒரு சுமூகமாக லைஃப் போகட்டும். மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்காக கொஞ்சம் வாழுவோம். இதுவரையில் நம்மளுக்காக நம்ம புத்திப்படி செயல்பட்டோம், ஒன்றும் ஒழுங்கு இல்லை, இப்போ ஒரு சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த அதனால தான் நான் உங்களுக்கு தலைப்பை என்ன சொல்லியிருக்கேன், மர்மமாய் இருக்கு என முணுமுணுக்கு நேரம். தவிர்க்கவும் முடியாது, அவங்க சொல்கிறத கேட்கவும் பிடிக்கல, கேட்காம இருக்க முடியலங்கிறப்ப முணுமுணுக்கிற மாதிரி இருக்கும். அது ரைட்டா தப்பானே தெரியல, என்னன்னு புரிய மாட்டேங்குது அப்படின்லாம் வந்து குழம்புற மாதிரி இருக்கும். தயவு செய்து மெடிடேட் பண்ணிடுங்க. இல்லாட்டி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இந்த கேது உங்களை ஞான கிறுக்கனாக மாற்றி விட்டுருவார். ஆல்ரெடி நீங்கள் கிறுக்குத்தனம் பண்ணுவீங்க, பைத்தியம்னு சொல்லி கிண்டலாக திட்டுவேன். இப்போ கேதுவோடு அந்த லக்னாதிபதி இணைந்திருப்பதும் தொழில் வேலை ரீதியாக மரியாதை ரீதியாக உங்களை கெடுத்து விட்டுருவார். ஞான கிறுக்கன் மாதிரி பேசிட்டு மற்றவங்களாம் கடுப்பாகிற மாதிரி சிக்கல் சிக்கல் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. தயவு செய்து மெடிடேட் பண்ணுங்க. ஏன்னா அந்த சூரியன் லாஸ்ட் ஒரு ஃபோர் டேஸ் தான், பதினாறு ஏழு வரைக்குமே எட்டாம் இடத்துல தான் இருக்கார். அதனால் இந்த மாதம் பெருசாக செட்டில் ஆகாத மாதிரி ஒரு மாதிரி பயம் இருக்கும். வேலை தொழில் ரீதியாக பயம், சிக்கல், திடீர்னு வேலை இழப்பு இதெல்லாம் இருக்க தான் செய்யும். வேறு வழி இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு தேவைக்கு எல்லாம் கிடைச்சிரும்.
அந்த பங்குதாரர்களோட சூழலோட அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா உங்கள் தேவைக்கு கிடைச்சிரும். அடுத்து நீங்கள் முயற்சி பண்ணிக்கலாம். ஒரு பாசிட்டிவாக அந்த குரு இடப்பெயர்ச்சி ஆன பிறகு ஒன்பதாம் இடம் வர்றப்ப சிறப்பாக இருக்கும். அது ஒரு ஒன் இயர் டல்லாக இருக்கும். அதே போல தான் சனி பகவான் ரெண்டு வருஷம் சென்று ஆறாம் இடம் வரப்ப நல்லா இருக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி அதான் வரக்கூடியவர் மறைகிறது தப்பு. பூர்வ பாக்கியாதிபதி உங்களுக்கு நிலையற்ற ஆட்கள். ஏன்னா மனமற்ற ஆட்கள்னு சொல்லுவேன்ல, சந்திரன் இஷ்டத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கும். அதனால தான் இன்றைக்கி ஒன்று சொல்லுவீங்க, நாளைக்கு மாற்றுவீங்க. அதனால தான் அவங்க ஸ்டடி மைண்ட் இல்லாத ஆள், உணர்ச்சி வசப்பட்டு தப்பாக முடிவெடுக்கிற ஆள் அப்படின்னு சொல்லி தான் அதுக்காக தான் கிண்டலாக பைத்தியம்னு சொல்லி நான் அன்பாக திட்டுவேன். நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு தயவு செய்து மெடிடேட் பண்ணுங்க. அண்ட் பதிமூணு ஏழுக்கு அப்புறம் அதீத விழிப்புணர்வு தேவை. நல்லவங்களை, நல்ல விஷயங்களை, நல்ல முயற்சிகளை விட்டுறக்கூடாது. அதே டயத்தில் ரொம்ப நல்லா இருக்குன்னு தெரியல தீவிரமாக இருந்து கெடுத்துக்கவும் கூடாது. அதுக்கு தான் மற்றவங்க சூழலோட இணைந்து கேட்டுக்கணும். நம்ம தான் தெரியுது இல்லை, உணர்ச்சி வசப்பட்டு செவ்வாய்னாலே மோடு முட்டி, மோடு முட்டினாலே செஞ்சுட்டு ஃபீல் பண்ணுறது, பேசிட்டு ஃபீல் பண்ணுறதுன்னு வரும். அதுலேயும் எட்டாம் எட்டாவது ராசியாக லக்னமாக வரக்கூடியதால் உங்களை அறியாமல் டபக்குன்னு செஞ்சிருவீங்க. செய்யக்கூடாதுன்னு நினச்சதை கூட செஞ்சிருவீங்க. செய்யணும்னு நினச்சதை செய்யாமல் விடுவீங்க வீம்புக்கு. இப்படிலாம் இருக்கும். தயவு செய்து மெடிடேட் பண்ணுங்க, அப்போ தான் தப்பிக்கலாம். பெரிய சப்போர்ட்டாக எந்த கோள்களும் உங்களுக்கு இல்லை. அவன் அருளில் தான் பெரிய அளவுக்கு நன்மைகள் வரும். ஐந்தில் உள்ள சனி பகவான் அப்படிதான், அதுவாக கிடைக்கும். நீங்கள் பெருசாக ஆகுங்கிறது பண்ணி நடக்காது. பொறுமையோட காத்துருங்க. இதே நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி அன்ஈசினஸ் பிரச்சனையோடையே சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. ஏன்னா தசாபுத்தி தான் ரொம்ப முக்கியம். எழுபத்தஞ்சு சதவீதம்னு இருக்கேன். அதனால் ரொம்ப நெருக்கடி இருக்குது. ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்கணும்னா ஜாதகம் பார்த்துக்கங்க. ஒரு சில பேர்கிட்ட, ஒருத்தருக்கு ரெண்டு பேர்கிட்ட பார்த்துக்கங்க. நான் தான் இந்த மாதமே மற்றவங்க சூழலோடு அனுசரித்து போகிறது, அவங்க ஆலோசனையை கேட்டு நடக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லாட்டி எடுத்தேன் கவுத்தன்ட்டு புத்தி தடுமாறி கண்டதை செஞ்சு தொழில் வேலை வாய்ப்புகள் மரியாதையை இழப்பது போல் பண்ணிக்குவீங்க. ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அதிரடியாக செய்கிறேன், என்னால் முடியும், பார்த்துக்குவேன், பேச்சு தான் இருக்கும். கடந்த காலத்தை அப்படியே நினச்சி பார்த்தீங்கன்னாக்கா அடங்கிடுவீங்க. அது நினைக்க மாட்டீங்க. தயவு செய்து மெடிடேட் பண்ணுங்க. ஒரு சமநிலையில் இருப்பீங்க. பெரிய கெட்ட தசாபுத்தி இருந்தாலும் கோள்களால் பெருசாக கெடுக்க முடியாது. இப்போ கோச்சார ரீதியாக அந்த அளவுக்கு சரியில்லை. தசாபுத்தியும் சரியில்லைன்னா ரொம்ப டேஞ்சர் தான். மெடிடேட் பண்ணுறதை தவிர்த்து வேறு வழி கிடையாது. இல்லாட்டி ரொம்ப பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஏன்னா லக்னாதிபதி கேதுவோடு இணைந்திருக்கிறார். பொதுவாகவே காலப்புருஷ தத்துவப்படி எட்டாவது ராசியை நான் அப்படி சொல்லுவேன். மனசு சரி இருக்காது, குழம்புவீங்க, பயப்படுவீங்க, தன்னம்பிக்கை இல்லாமல் ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்கும்.
வர்ற வாய்ப்புகளை பெருசாக எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் பாட்டு செய்யணுமா, மெடிடேட் பண்ணிக்கோங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சமநிலையில் இருப்பீங்க. பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் பாட்டு செய்வீங்க, சமாளிச்சுக்கலாம். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா இது பெருசாக கெடுக்காது. ஒன்றுமே புரியலன்ட்டு க கம்முன்னு நீங்கள் பாட்டுக்கு வர்ற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு இருப்பீங்க. ஆச்சரியமான ரிசல்ட் வந்துடும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.